இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு முன்கூட்டியே சொல்லுகின்றார், நீங்கள் திருச்சங்கத்தின் முன்னிலையில் அழைத்து செல்லப்படுவீர்கள். ஆளுநர்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் நடுவர்களுக்கு முன்பாகவும் இழுத்து செல்லப்படுவீர்கள். அப்பொழுது நீங்கள் என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அந்நேரத்தில் நீங்கள் என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை தூய ஆவியார் உங்களுக்கு வெளிப்படுத்துவார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகின்றார். அவர் சொன்னது போன்றே ஒரு நிகழ்வானது இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசுவின் வழியாகத்தான் மீட்பு பெற முடியும். ஆனால் அவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள், எனவே மனமாறி அவரை நம்புங்கள் என்று சீடர்கள் அங்கிருக்கின்ற மக்களுக்கு போதிக்கின்றார்கள். இதை கேட்ட மக்கள் மனமாறுகின்றார்கள். ஏறக்குறைய 5000 ஆண்கள் அந்த நேரத்திலே மனமாறுகின்றார்கள். எனவே மூப்பர்கள் என்ன செய்கிறார்கள், திருச்சட்ட அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த சீடர்களை திருச்சங்கத்தின் முன்னிலையிலே அழைத்து செல்லுகின்றார்கள். அழைத்து சென்று, ஏன் நீங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றீர்கள், ஏன் இவ்வாறு போதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சீடர்களிடத்திலே கேள்வியை கேட்கின்றார்கள். உடனே நாம் வாசிக்கின்றோம், அவர்கள் கேள்வி கேட்ட உடனேயே தூய ஆவியானவரால் தூண்ட பெற்று சீடர்கள் அங்கே பதிலளிக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே சொல்லுகின்றார்கள், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், அந்த நேரத்திலே உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்பதை தூய ஆவியானவர் வெளிப்படுத்துவார் என்பது போன்று, அதே போன்று அங்கே சீடர்கள் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக அந்த அனைவருக்கு முன்பாகவும் பதிலை கூறுகின்றார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது மனிதர்கள் நமக்கு எதிராக என்ன செய்தாலும் அவர்களால் நம்மை வெற்றி கொள்ள முடியாது. கடவுள் ஒருவரே நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றவர். இதைத்தான் புனித பவுல் அடியார் சொல்லுகின்றார். உரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8வது அதிகாரம் 31வது வசனத்திலே சொல்லுகின்றார், கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது நமக்கு எதிராக யார் என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்றார். ஆக கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது எந்த ஒரு மனிதனாலும் நமக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது. நாம் இறைவனுடைய செயல்களை நம்முடைய வாழ்விலே செய்கின்ற பொழுது, இறைவனுக்கு உகந்த செயல்களை நம்முடைய வாழ்விலே நாம் செய்கின்ற பொழுது, நாம் நல்லவர்களாக இருக்கின்ற பொழுது இறைவன் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருப்பார். அவ்வாறு இறைவன் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே எந்த மனிதனாலும் நமக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது.
அவர்கள் நம்மை எவ்வளவுதான் துன்புறுத்தினாலும் சரிதான், எவ்வளவுதான் நமக்கு எதிராக எப்படிப்பட்ட செயல்களை செய்தாலும் கூட இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். இறைவனுடைய செயல்களை நாம் செய்கின்ற பொழுது யாராலும் அதை தடுக்க முடியாது என்பது முற்றிலுமான ஒரு உண்மை. இதை நாம் திருத்துதர் பணிகளிலே பார்க்கின்றோம். திருத்துதர் பணிகள் 5வது அதிகாரம் 34வது வசனத்திலே கமாலியேல் என்கின்ற ஒரு திருச்சட்ட ஆசிரியர் ஒருவர், புனித பவுலடியாருக்கு இவரும் ஆசிரியராக இருந்தார். இந்த கமாலியேல் என்ன செய்கின்றார்? இந்த திருத்துதர்கள் அனைவரும் திருச்சங்கத்தினுடைய முன்னிலையில இருக்கின்ற பொழுது இவர் எழுந்து அங்கிருக்கின்ற அனைவரையும் பார்த்து சொல்லுகின்றார், நடுவர்களை, மூப்பர்களை, திருச்சட்ட அறிஞர்களை அனைவரும் நான் சொல்வதை கேளுங்கள். இதோ கொஞ்சம் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பாக தெயுதா என்கின்ற ஒரு மனிதன் இங்கே உருவானான். அவன் தன்னோடு 400 பேரை சேர்த்து கொண்டு நான் தான் மெஸ்ஸியா என்று, நான் இந்த மக்கள் அனைவரை மீட்கப் போகிறேன் என்று அவன் கிளர்ச்சி செய்தான். ஆனால் அவன் இறந்து போனான். அவன் இறந்தவுடனே அவனோடு இருந்த 400 பேரும் அழிந்து போயினர். அதன் பிறகு கலிலேயாவை சேர்ந்த யூதா என்கின்ற ஒருவனும் எழுந்தான். அவனும் இவ்வாறு சொல்லி கிளர்ச்சி செய்து கொண்டிருந்தான். அவனும் இறந்தான். அவன் இறந்த பிறகு அவனோடு இருந்தவர்களும் அழிந்து போனார்கள். அந்த இயக்கம் இல்லாமல் போனது. அதே போன்று இதை இப்பொழுது ஆண்டவர் இயேசு என்கின்ற ஒரு மனிதனுடைய பெயரால் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவர்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், இவர்களை விட்டுவிடுங்கள். இவர்கள் செய்வது அனைத்தும் மனிதருடைய செயல்கள் என்றால், மனிதர்களுடைய திட்டங்கள் என்றால் இவை நிச்சயமாக ஒழிந்து போகும் என்று 38வது வசனத்திலே சொல்லுவார். அதன் பிறகு தொடர்ந்து சொல்லுவார், ஆனால் இது கடவுளுடைய திட்டம் என்றால், இது கடவுள் செய்கின்றார் என்றால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதை சொல்லி இவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று கமாலியேல் சொல்லுகின்றார். முற்றிலும் உண்மையான ஒன்று. இது இறைவனுடைய திட்டம், இறைவனால் இது நிகழ்ந்தது என்பதை நாம் இன்று கண்கூடாக பார்க்கின்றோம். அன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மனமாறுங்கள் என்று சீடர்கள் போதிக்கின்றார்கள். இன்று உலகத்திலே மிக பெரிய அளவிலே ஒரு ஆலமரமாக இருக்கின்றது என்றால் இது இறைவனுடைய திட்டம். நம்முடைய வாழ்விலும் நாம் எவற்றையெல்லாம் இறைவனுடைய ஆசிரால் இறைவனுடைய திட்டத்தின்படி செய்கின்றோமோ அந்த செயல்களுக்கு எதிராக மனிதர்கள் என்னதான் செய்தாலும் யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. இறைவனுடைய திட்டம் எப்பொழுதும் மேலோங்கி நிற்கும். எனவே நம்முடைய வாழ்விலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் இது இறைவனுக்கு உகந்ததா, நான் இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு செய்கின்றேனா என்று நாம் சிந்தித்து செயல்படுவோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எப்பொழுதும் யாராலும் தோற்கடிக்க முடியாது. இறைவன் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது மனிதர் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும், யார் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்ற மனநிலையோடு நாம் இறைவனுக்கு உகந்த நல்ல பிள்ளைகளாக வாழ்வோம். ஆமென்.